ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நல்ல ஜூஸியாக நல்ல க்ரீமியாக butter chicken எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணி எடுத்துடலாம். ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் பட்டர் சேர்த்துக்கோங்க. நம்ம butter chicken செய்கிறனால இதில் பட்டர் தான் நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ பட்டர் நல்லா உருகி வரட்டு. இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். எப்படினாலும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ஏன்னா நம்ம மிக்சியில் அரைச்சி தான் எடுக்க போகிறோம். இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வசக்கணும்னு இல்லை, ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வசங்கினாலே போதும். இந்த பதம் இருந்தாலே போதும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஒரு எட்டுலேருந்து பத்து போல் முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இதில் முந்திரி சேர்த்து செய்யும் போது நம்மளுடைய கிரேவி நல்ல க்ரீமியாக இருக்கும். அதனால நம்ம முந்திரி சேர்த்துக்கிறோம். இப்போ இதில் தக்காளி சேர்த்துடலாம். ஒரு நாலு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா வச வசக்கி விட்டுக்கோங்க. நம்ம இதில் எந்த ஒரு கெச்சப்பும் சேர்க்கறது இல்லை, அதனால தக்காளி கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறுனதும் மிக்சியில் அரைச்சி எடுத்துடலாம். இருக்கட்டு இருக்கட்டு, நல்லா ஆறி வரட்டு. ஆறுனதும் அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய மசாலா எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதிலே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணாலும் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்ல ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளுடைய மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்ல மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. மசாலா ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டு. ஒரு முந்நூறு கிராம் அளவு வரைக்கும் சிக்கனை எடுத்துருக்கேன். அந்த சிக்கனில் நம்ம இப்போ மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் எலுமிச்சை பழச்சாறு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க.
இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும், கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட தயிர் இருந்தாலும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இருக்கட்டு, இது ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் அது அப்படியே இருக்கட்டு, நல்லா ஊறி வரட்டு. இப்போ இருபது நிமிஷம் போல் ஆயாச்சு. ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் பட்டர் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கன் எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கும். இப்போ சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு ஆயிலில். இது கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் வெந்தால் போதும். ஏன்னா நம்ம கிரேவியில் சிக்கனை சேர்க்கும் போது கிரேவி கொதிக்கும் போது அதில் ஒரு டென் பர்சன்டேஜ் கரெக்டாக வெந்துடும். அதனால் இப்போ நீங்கள் ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் வெந்தால் போதும். மாற்றி மாற்றி போட்டு எடுத்துக்கோங்க. இது சப்பாத்தி, புரோட்டா, சாதத்து எல்லாத்துக்கும் ஒரு அடிப்பொலி காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு சிக்கன் எல்லாம் வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துடலாம். இப்போ அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் பட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த கிரேவியை சேர்த்துடலாம். மசாலாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதே மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அலசி அதனோட சேர்த்துருங்க. ஏன்னா மிக்சிலையும் மசாலா இருக்குது, அதனால் அதில் அலசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மசாலா கொதிக்கும் போது வத்தி வரும். இப்போ இதிலே ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பச்சை மிளகு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம சிக்கனை சேர்க்கலாம். அது வரைக்கும் நம்மளுடைய கிரேவி நல்லா கொதிச்சு வரட்டு. நல்லா கொதிக்கட்டு இருக்கட்டு. உப்பு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாவோட ரா ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா சிக்கனில் எல்லா இடம் படம் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இருக்கட்டு. இதை ஒரு மூடி வச்சு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டு. மசாலா சிக்கன் எல்லா இடம் நல்லா ஊறி வரட்டு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய butter chicken சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் கஸ்தூரி மேத்தியை சேர்த்துடலாம். ஒரு சூப்பரான butter chicken கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.